ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரியும் அவங்க அம்மா சாரதாவும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் இந்த அப்பளத்தை யாருக்கெல்லாம் விற்றீங்க, என்ன ஏதுங்கிற விபரத்தை கேட்குறாங்க. விஜய் அப்படிங்கிறவங்கள்ட்ட விற்றேன் அப்படிங்கிற விபரத்தை சொல்கிறாங்க. இனிமேல் உங்கள் கடைக்கு நாங்கள் அப்பளம் கொண்டு வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லி கோவமாக பேசிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அந்த கடைக்காரருக்கு ஒன்றுமே புரியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாட்டி என்ன ஏதுங்கிற விபரம் கேட்கும்போது இப்போ காவேரியோட அம்மா வந்து நான் போய் அந்த விஜய் கிட்ட பேசிட்டு வரேன், இந்த மாதிரிலாம் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தால் நம்ம இங்கே இருக்கிறதா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கோவமாக கிளம்புறாங்க. எல்லாம் தடுத்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சாரதாம்மா போய் விஜய் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ பார்த்தா கரெக்டாக அவர் அப்பளமும் பொறிச்சிக்கிட்டு இருக்காரு. விஜய் வந்து இன்றைக்கி ரொம்பவுமே எமோஷனலாக சாரதா கிட்ட பேசுகிறாரு. அதாவது காவேரி என் கூட அமுச்சு வச்சிருங்க, நான் நல்லபடியாக வச்சு வாழ்கிறேன், ஏற்கனவே செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் கோவமாக பேசின சாரதாவாலேயே பதில் எதுவும் விஜய் கிட்ட பேசவே முடியல. எல்லாரும் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. திருப்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ சாரதா ரொம்ப கோவமாக அமைதியாக உட்காந்துருக்காங்க. இப்போ காவேரி கிட்ட எடுத்ததுமே நீ விஜய் கூட சேர்ந்து வாழணுமா, போகிறதுனா போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா வந்து இன்றைக்கி அதாவது காவேரி அம்மா வந்து பக்கம் பக்கமாக இன்றைக்கி டைலாக் பேசுகிறாங்க. எதுக்கு அவ்வளோ டைலாக் பேசுகிறாங்கன்னே தெரியல. நிவின் கூட வந்து யமுனா சரியாக வாழலங்கிறாங்க, குமரனுக்கு கல்யாணம் அப்படி நடந்துச்சு, காவேரிக்கு இப்படி நடந்துச்சு, அப்படி இப்படின்னு பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. நீ போகிறதுனா போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி கரெக்டாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நீ சந்தோஷமாக காவேரி விஜய் கூட அமுச்சு வைக்கிறதுனா அமுச்சு வை, இல்லாட்டி நீ என்ன சொல்கிறியோ அதை நாங்கள்லாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் அதே மாதிரி சாரதா கிட்ட பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு ஒரே ஒரு தடவை ஒரு ஒரு அதான் பர்மிஷன் கொடுங்க, நான் போய் விஜய் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் இஷ்டம்னு சொன்னதுக்கப்புறம் நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த அந்த சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. ஆனால் இன்றைக்கி நடந்த செம ஃபன்கலாட்டா என்ன அப்படின்னா, இப்போ காவேரி கோவமாக விஜயோட வீட்டுக்குள்ளார அந்த ரூம்குள்ளார வரும்போது இங்கே வெளியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டு மாமி இருக்காங்களா, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி கிட்ட செம்மையாக கலாட்டா பண்ணுறாங்க, எதுக்கு நீ விஜய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு செம்மையாக ஒரு மாதிரி பொசசிவ்னஸ் மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா கோவமாகவும் இருக்குது. நீ போய் விஜய் பார்க்குறேன்னா அவன் பொண்டாட்டி அப்படின்னா ஆமாம் பொண்டாட்டினே வச்சிங்க அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளார போயிடுறாங்க. கூடவே மாமி வந்துடுறாங்க. இப்போ வந்து விஜய் கிட்ட பேசுகிறாங்க. அப்போ மாமி வந்து சொல்லிட்டு பேசும்போது விஜய் வந்து ரொம்ப பரிதாபப்பட்டு பேசி நான் குழந்தைகிட்ட என்னன்னு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி செம்மையாக ஃபன் கலாட்டா பண்ணுறாரு. மாமியை வெளியிலையும் போக சொல்லிடுறாரு, நான் அந்த மாதிரி கொஞ்ச நேரம் குழந்தைகிட்ட பேசணும் அப்படின்னு. இப்போ மாமி அப்படியே இந்த இப்படி இப்படி பார்த்துட்டு அப்படியே மெதுவாக அப்படி கிளம்புறாங்க. விஜய் வந்து காவேரி அப்படியே ஒரு மாதிரி லுக் விட்டு ரொமான்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தா இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கான எபிசோடில் சாரதா பேசின டயலாக் வேணால் கொஞ்சம் லென்த்தியாக இருந்து கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும் மற்றபடி எல்லாமே செம சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நாளைக்கான எபிசோட் செம இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் எபிசோடாக இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி காவேரி கிட்ட விஜய் பேசுகிறாரு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன கலாட்டா நடக்க போகுதுங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.